மெய்யப்பனிடத்தில் கேட்டேன், என்ன மேனா கவலையோடு இருக்கிறீர்களே என்று கேட்டேன். ஒரு ரெண்டு வருடங்களுக்கு முன்பு நான் ஒரு பத்து லட்சம் ரூபாய் வைத்திருந்தேன். பத்திரமாக வைத்திருக்கலாம், அது வங்கியிலே கூட டெபாசிட் செய்து விடலாம் என்று நினைத்தேன். நிறைய விளம்பரங்களை பார்த்தேன். ஏன் வீட்டிலே பணத்தை வைத்திருக்கிறீர்கள், அது பாதுகாப்பு இல்லையே, எங்கள் கடையிலே வந்தால் நகை வாங்கிக் கொள்ளுங்கள், செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை என்றெல்லாம் சொன்னார். அதை கடந்து கடந்து போய் பார்த்தேன். ஆனால் தொலைக்காட்சியில் முழுவதுமாகவே அதுதான் அந்த நிகழ்ச்சியாகவே வந்து கொண்டே இருந்தது. செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை என்று சொன்னால் என் வீட்டில் இருப்பவர்கள் சும்மா இருப்பார்களா? வாங்கி வைத்திருக்கக்கூடிய பத்து லட்சத்தை, சம்பாதித்து வைத்திருக்கிற பத்து லட்சத்தை பத்திரமாக வைப்பதற்கு நகைதான் ஒரே வழி என்று முடிவெடுத்து பத்து லட்சம் ரூபாய்க்கும் நகை வாங்கி வீட்டிலே பத்திரமாக வைத்தேன். ரெண்டு ஆண்டுகள் உருண்டோடி விட்டது. பண நெருக்கடி. என்ன செய்யலாம் என்று கேட்டால், உற்றாரிடத்திலே கேட்டால் நகைப்புக்கு ஆளாவோமே, நண்பரிடத்திலே கேட்டால் பணத்துக்காகத்தான் நட்போடு பழகி இருக்கிறாரோ என்று சந்தேகம் விழுந்து விடமல்லவா, என்ன செய்வது ஏது செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். அப்போது மீண்டும் ஒரு விளம்பரம் வந்தது. எங்களிடம் வாங்க, உங்கள் நகையை அடகு வைங்க, முத்தூட்டுக்கு வாங்க, முழுமையாக பணம் வாங்கிட்டு போங்க அப்படின்னு ஒரு விளம்பரத்தை பார்த்தேன். சரி, இதுதான் சரியான வழி என்று முத்தூட்டுக்கு போய் பண நகையெல்லாம் வைத்துவிட்டு பணத்தை பெற்று வந்தேன். எனக்கு தேவைகள் எல்லாம் சரி செய்தேன். இப்படி ரெண்டு ஆண்டுகள் ஓடியது. இன்று திருப்பி விடலாம், நாளை திருப்பி விடலாம், நாளை மறுநாள் திருப்பி விடலாம், இன்றோ நாளையோ நாளை மறுநாளோ நமக்கு ஒரு காலம் கழியும் என்று நம்பிக்கொண்டிருந்தேன். அந்த காலமும் வரவில்லை, நேரமும் வரவில்லை. ராசி பலனில் எல்லா நாள்களிலும் நல்ல நாள் என்றுதான் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் என் ராசிக்கு என்னவோ வந்துவிடவில்லை. ஏழாம் இடத்து சனியும் எட்டாம் இடத்து சுக்கிரனும் நேரடியாக பார்த்தும் கூட பலன் எட்டவில்லையே என்று வருத்தப்பட்டார் மெய்யப்பன். சரி, என்ன செய்தீர்கள் அடுத்து என்று கேட்டேன். சரி, நோட்டீஸ் மேலே நோட்டீஸ் வந்துவிட்டது. பணம் நீங்கள் வட்டியும் கட்டவில்லை, ஆகவே ஏலம் விடப் போகிறோம் என்று சொன்னேன். ஐயோ, நாம் சம்பாதித்து வேர்வை சிந்தி சேகரித்த சொத்துக்களெல்லாம் வீணாகி போய்விடுமோ என்ற கவலையோடு இருக்கிற போது, அடமானம் வைத்த நகையை மீட்ட வேண்டுமா, அட்டிகாவுக்கு வாருங்கள் என்று ஒரு விளம்பரத்தை பார்த்தேன். ஆகா, பரவாயில்லையே, அடமானம் வைத்த நகையை அட்டிக்காவிலே சென்றால் மீட்டு தந்து விடுவார்களோ என்று அங்கு போனேன். அவர்களுக்கு முத்தூட்டிலே வைத்திருக்கக்கூடிய நகை ரசீதுகளை எல்லாம் கொடுத்தேன். பார்த்தார்கள். அட்டிகாவு அங்கிருந்து அட்டிகாவிலிருந்து ஒரு சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் வந்தார். அவரை அழைத்து கொண்டு போய் முத்தூட்டிலே வாங்கினோம். நகையெல்லாம் திருப்பினோம். மீதம் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் நீங்கள் தர வேண்டியது இருக்கிறது. நகைக்கு கடனும் வட்டியும் சேர்த்து சரியாகிவிட்டது. நகைகள் எல்லாம் இனிமேல் அட்டிகாவுக்குத்தான் சொந்தம் என்று சொல்லிவிட்டார்கள். சரியாக ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் அங்கே எங்கே கடன் வாங்கி கொண்டு போய் கட்டிவிட்டு அதிலிருந்து தப்பித்து வந்து விட்டால் போதும் என்று வந்துவிட்டேன். சிவனேன்னு தான் இருந்தேன். நகையை வாங்க நகையை வாங்கன்னு சொல்லி செய்கூலி சேகதாரம் இல்லைன்னு சொல்லி நகையை வாங்கினோம். பணம் இல்லையா கவலைப்படாதீங்க, முத்தூட்டுக்கு வாங்கன்னா அங்கே போய் வச்சோம். திருப்ப முடியாதா, திருப்புறதுக்கு நாங்கள் வழி சொல்கிறோன்னு அட்டிகாவுக்கு போனோம். கடைசியில் பார்த்தா ஜீரோன்னு வந்து நிற்கிது, அதனால தான் முகம் கவலையோடு இருக்குது அப்படின்னு சொன்னேன். இது நடந்த நிகழ்வு. It's not a joke, really fact I say. நண்பர்களே, இப்படியானால் என்ன செய்வது? மனம் என்பது மாறுபட்டு கொண்டே இருக்கு. நம்முடைய அருமைக்குரிய மருத்துவர் ராஜசுந்தரம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, எப்போதும் இந்த மனதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். எப்போதுமே ஒன்றை விட ஒன்று பெட்டராக தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால தான் அக்கறைக்கு இக்கரை பச்சை. இங்கிருந்தால் நல்லதா அல்லது அங்கிருந்தால் நல்லதா என்று யோசித்து கொண்டே இருப்போம். இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதை பிடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அங்கும் எதுவும் இல்லாமல் போன நிலையை நாம் பலமுறை பலரிடத்திலே கற்றிருக்கிறோம். ஆகவே என்ன செய்வது என்று சொன்னால், நாம் இன்று இன்று ஒன்று நன்று என்கிற செய்தியின் வாயிலாக ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய மருத்துவர் சொல்ல வேண்டிய செய்தியை முனிவர் பட்டம் பெற்று நான் சொல்லுகிறேன். நாம் உடலையும் மனதையும் அறிவையும் மிகச் சரியாக பேணி காக்க வேண்டும். அப்படி பேணி காக்கிற போதுதான் எந்த சபலத்துக்கும் நம்மால் அதிலே போய் பலியாகிவிட நாம் மாட்டோம். அப்படியானால் உடலை என்ன செய்ய வேண்டும்? ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும். உடலை எவ்வாறு ஆரோக்கியமாக வைப்பது? உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, யோக பயிற்சி, தினமும் பத்தாயிரம் ஸ்டெப்ஸாக நடக்க வேண்டும் என்று சொல்கிறார். சர்க்கரைகளை குறைக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஆக அறுபத்தி ரெண்டு வகையான இனிப்புகள் இருக்கிறது இந்த உலகத்தில். நீங்கள் கொண்டு போய் நீங்கள் உங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க. சர்க்கரை, சில பேர் என்ன சொல்கிறாங்க, இப்போ டெக்னிக்கலாக வியாபாரம் நடக்குது, சர்க்கரை சீனி வேண்டாங்க, வெள்ளை சர்க்கரை, இப்போ நாட்டு சர்க்கரை சாப்பிடுங்க அப்படின்றான். நாட்டு சர்க்கரை வேண்டாங்க, கருப்பட்டி காப்பி, எங்கு பார்த்தாலும் ஆலப்பட்டி ஆலடிப்பட்டி கருப்பட்டி காப்பி மார்க்கெட்டிங்கில் போயிட்டே இருக்கு. இல்லைன்னா தேன் போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறார். நண்பர்களே, நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், இனிப்பு எந்த வடிவில் இருந்தாலும் இனிப்புத்தான்.
அதில் எந்த மாறுபாடும் இல்லை. இனிப்பு எந்த வடிவத்தில், அது நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் சரி, கருப்பட்டியாக இருந்தாலும் சரி, அல்லது தேனாக இருந்தாலும் சரி, இனிப்பு இனிப்பு தான். ஆக அந்த இனிப்பில் அறுபத்தி ரெண்டு வகையான இனிப்புகள் இருக்கிறது. உங்கள் குழந்தைகள் அறிவாளியாக வேண்டுமா? இன்றிலிருந்தே நீங்கள் இனிப்புகளை கொடுப்பதை நிறுத்தி விடுங்கள். என்ன டாக்டர், சரிதானா? அவர் சொல்றாரு, டாக்டர் மருத்துவமனைக்கு யாரும் வரமாட்டாங்க போல இருக்கு இவர் பேசின்னு நினைக்க போறார் அவர். ஆக அறுபத்து இனிப்புகளே தரக்கூடாது. நீ எங்கு பார்த்தாலும் இனிப்பு கடை. நாம் கொய்யாப்பழத்தை விற்கிற தெருவோரத்து பாட்டி இடத்துல பேரம் பேசுகிறோம். பத்து ரூபாய்க்கு தருவாயா, இருபது ரூபாய்க்கு தருவாயா என்று கேட்கிறோம், அடம் பிடிக்கிறோம். வேறு வழி இல்லை, விற்றால் போதும் என்று சொல்லி அந்த பாட்டியும் கொடுத்து விடுகிறார்கள். ஆனால் பெரிய பெரிய ஒரு ஸ்வீட் கடையிலே போய் நாம் பேரம் பேச முடியுமா? கொடுத்த விலை ஆயிரத்தி இரநூறு ரூபாய் ஒரு டப்பாவில் வச்சு கொடுக்குறாங்க. அதில் ஜிஎஸ்டி பதினெட்டு சதவீதம். எல்லா ஜிஎஸ்டியும் அதிலே போட்டு வாங்கிடலாம் நமக்கு. ஆக இப்படி மொத்தமாக கொடுத்து விட்டு வருவதிலே பேரம் பேசுவதில்லை. ஆனால் இனிப்பு என்பது கொடுமையான ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் நம்முடைய உடலுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், இனிப்பே உள்ள போகக்கூடாது. ஏன்னால் இந்தியாவிலே ஜீன் சர்க்கரைகளால் ஆகியிருக்கிறது. எப்படி உழைப்பு நமக்கு குறைவாக இருக்கிறது, நம்முடைய தட்பவெட்ப நிலை அவ்வாறாக இருக்கிறது. ஆகவே சர்க்கரை நோய் நோய்களுக்கு தாயாக அல்லது உலகத்தின் தலைநகராக இந்தியா விளங்கி கொண்டிருக்கிறது. நம்முடைய மரபு வழியாக வருகிற நம்முடைய தாத்தாவுக்கு தாத்தாவிலிருந்து தொடர்ந்து சர்க்கரை நோய்களால் ஆட்பட்டு கொண்டிருக்கிறோம் ஆட்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆக இதிலிருந்து விடுபடுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நண்பர்களே, நாம் இனிப்புகளை தவிர்க்க வேண்டும். இரண்டாவது, அரிசி பொருள்களை தவிர்க்க வேண்டும். கார்போஹைட்ரேட்டை தவிர்க்க வேண்டும். புரதச்சத்துக்களை குறிப்பிட்ட அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். புரதமும் அதிகமானால் உடலுக்கு கேடுதான். ஆக இப்படியான நம்முடைய உடலுக்காக நம்முடைய உணவை மாற்றம் செய்து சாப்பிட்டு வந்தால் உடல் மிகச்சிறந்த பாதுகாப்பாக இருக்கும். அதற்கு கூடுதலாக நடைப்பயிற்சி, யோக பயிற்சி மற்றும் இருக்கக்கூடிய உடற்பயிற்சி இவைகளெல்லாம் செய்கிற போது நல்லது.